Hi friends, welcome to crazy thamizhachi. நம்ம crazy thamizhachi சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் இந்த வீடியோவில் சூப்பரான செம்மையான ஆசமான அதிரடியான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த வீடியோ ஃபுல்லாகவே உங்களுக்காக எங்கேருந்து வந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹோல்சேல் விலையில் ரீட்டைலுக்கு வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஷாப்ல இருந்தால் வந்துட்டுருக்கு Nargis Textile. Nargis டெக்ஸ்டைலில் இருந்தால் இந்த வீடியோ கலெக்ஷன் உங்களுக்காக வந்துட்டே இருக்குது. Nargis டெக்ஸ்டைலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. Readymade blouse pieces, Anarkali, Masakali, கேர்ள்ஸுக்கு யூஸ் பண்ணக்கூடிய gowns, function wear, party wear items, sarees, designer sarees ரொம்பவே ஃபேமஸாக இருக்கும் இங்கே. அண்ட் நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய ரெடிமேட் கலெக்ஷன்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Nargis Textile எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுத் பெருமாள் மேஸ்திரி வீதியில் இருக்குது. காஜிமார் ஸ்ட்ரீட்டில் TMB Tamil Nadu Mercantile Bank ATM இருக்கும். அதுக்கு பக்கத்து ஸ்ட்ரீட்டில் உங்களுக்கு அப்படியே நேராக போனீங்கன்னா கொஞ்சம் தூரத்துலேயே லெஃப்ட் சைடில் உங்களுக்கு Nargis Textile வந்துடும். ஸோ இந்த கடையில் வந்து ரொம்ப ரொம்ப famous designer materials. So designer materials அப்படின்னு சொல்லும் போது டிசைனர் ப்ளவுஸ் பீஸ் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. இவங்ககிட்ட நீங்கள் சிங்கிள் பீசஸும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், கொரியர் அவைலபிள். ஹோல்சேலாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ரீட்டெயிலாக சிங்கிள் பீஸ் உங்களோட பர்சனல் யூஸுக்கு வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். சிஓடி கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிவிட்டு ஆன்லைனில் பேமெண்ட் பண்ண பிறகு பை பண்ணணும், இல்லை நீங்கள் டேரெக்டாக கடையில் போயும் எடுத்துக்கலாம். கீழே வந்து Address டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே கொடுத்துருக்கேன், கூகுள் மேப் லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன். நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து 100% ரெஸ்பான்ஸ் இருக்கும். 100% ரெஸ்பான்சிபிளான ஷாப்பு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஐட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான டிசைனர் ப்ளவுஸ் பீஸ் தான். உங்களுக்கு வந்து இன்னர் லைனிங்கோட வெளியில் வந்து கோல்டன் ஜரி ஒர்க்ஸோட வந்துடும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 580 ருபீஸ். இங்கே வந்து 200 250லேருந்து டிசைனர் ப்ளவுசஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிருது. இதெல்லாம் நீங்கள் வெளியில் போய் ஒரு ரீட்டைல் ஷோரூமில் வாங்கினீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ப்ளவுஸ் பீஸ் வந்து 850 அபோவ் தான் இருக்கும். இல்லை 850 குறையாம தான் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. பட் இங்கே மட்டும் தான் இந்த மாதிரி சூப்பரான அஃபோர்டபுள் ப்ரைஸ்க்கு வாங்க முடியும். அண்ட் நிறைய கலெக்ஷன்ஸும் இவங்க வந்து வச்சுருப்பாங்க. ஒரே கலரில் நிறைய கலெக்ஷன்ஸ், மல்டி கலரில் நிறைய ஒர்க்ஸ் இருக்கக்கூடிய ஐட்டம், இந்த மாதிரி ட்ரெண்டிங் ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க. உங்களுக்கு வந்து சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கக்கூடியது, ஜம்கி ஒர்க் இருக்கக்கூடியது, பியர்ல் ஒர்க், ஸ்டோன் ஒர்க், இப்படி எல்லா ஒர்க்கும் இருக்கக்கூடியது, எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கக்கூடிய டிசைனர், இந்த மாதிரி எல்லா டிசைனர் ப்ளவுஸ் பீசஸுமே இங்கே இருக்கும். ஆனால் உங்களுக்கு 3/4 ஹேண்ட் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை வந்து ஸ்லீவ் வந்து சின்ன ஸ்லீவாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா சைஸஸ் எல்லா டிசைன்ஸுமே இங்கே வந்து அவைலபிள் இருக்கும். சைஸஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 40 வரைக்கும் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி போட் நெக் இருக்கக்கூடிய ப்ளவுஸ் பீசஸ், உங்களுக்கு வந்து ஃபேன்சி நெக் இருக்கணும், ஒரு ஸ்டார் நெக், இந்த மாதிரி என்ன வேணும் அப்படின்னாலும் இங்கே வந்து இருக்கும். நீங்கள் நேரில் போய் விசிட் பண்ணிங்க அப்படின்னா நிறைய ஐட்டம்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஒரு சில கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து காமிச்சிருக்கோம். ஸோ because video ஃபுல்லாகவே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இவங்க வச்சுருக்காங்க. அத்தனை கலெக்ஷன்ஸையுமே வந்து காமிக்கிறதுனா எவ்வளோ போடணும் இல்லைங்களா? ஸோ அதனால் ஒரு ஜஸ்ட் ஒரு ஐடியாக்காக சில ஐட்டம்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் உங்களுக்காக காமிச்சிருக்கேன். ப்ரைடல் ப்ளவுஸ் பீசஸ் மாதிரி இருக்கக்கூடிய பெஸ்ட் ஃபேன்சி ஒர்க் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ், அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். பார்த்துட்டே வாங்க.
ஸ்லீவ்ஸ் வந்து கொஞ்சம் மீடியமான ஸ்லீவ்ஸ் தான் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஷார்ட் ஸ்லீவ்ஸ் இருக்காதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ப்ளவுஸோட சைஸ் வந்து 32 சைஸ்லேருந்து 38 சைஸ் வரைக்கும் உள்ளவங்க வியர் பண்ணலாங்க. இது டெய்லி வியர் சாரீஸ்க்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் நீங்கள் வியர் பண்ணால் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பேக் சைடுமே வந்து ரொம்ப லோ பேக்காக இருக்காது. உங்களுக்கு வந்து மேலே ரொம்ப கவர் பண்ண மாதிரி தான் இருக்கும். ரொம்ப லோ பேக்காக இருக்காது. ஸ்லீவ்ஸுமே வந்து மீடியம் ஸ்லீவ்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஷார்ட் ஸ்லீவ்ஸ் கொடுக்கல. இந்த ப்ளவுஸ் இப்படி தாங்க இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 290ங்க. இதில் வந்து ஜிமிக்கி கம்மல் மாடலில் உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருக்குங்க. உள்ளே வந்து லைனிங் துணி ஆல்சோ கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் இருக்கும். இது வந்து ஒரு லைட் க்ரீன் கலரில் இந்த ப்ளவுஸ் இருக்குங்க. செகண்ட் ஒன்னாக பார்க்குறது பிங்க் கலரில் இருக்குங்க இந்த ப்ளவுஸ். பிங்க் கலர் ப்ளவுஸ்க்கு கோல்டன் கலரில் ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் கொக்கு தாங்க வச்சுருக்காங்க. லைனிங் துணி ஆல்சோ அட்டாச் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதோட சைஸுமே 32லேருந்து 38 வரைக்கும் உள்ளவங்க வியர் பண்ணலாங்க. ப்ளவுஸோட பேக் சைடு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன்றா பார்க்குறது க்ரீன் கலருங்க. க்ரீன் கலரில் இந்த ப்ளவுஸ் இருக்குது. இதுக்கு வந்து ஒரு பாட் டிசைனில் உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லி கோல்டன் ஜரி ஒர்க்கில் தான் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குங்க. இந்த ப்ளவுஸோட பேக் சைடு இப்படி தாங்க இருக்கும். நெக்ஸ்ட்டாக பார்க்குறது ஒரு ப்ளூ கலரில் இந்த ப்ளவுஸ் இருக்குங்க. அதுவுமே பாட் டிசைனில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸோட பேக் சைடு இப்படி தாங்க இருக்கும். நெக்ஸ்ட்டாக பார்க்குறது இந்த ப்ளவுஸுங்க. இது வந்து ஒரு மல்டி கலரில் ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குங்க. எல்லா டைப் ஆஃப் சாரீஸ்க்கும் இந்த மாதிரி ப்ளவுஸ் நீங்கள் வியர் பண்ணலாம். அந்த அளவு நல்லா இருக்குது. இதோட பேக் சைடு இப்படி தாங்க இருக்கும். நெக்ஸ்ட்டாக பார்க்குறது லைட் பிங்க் கலரில் இந்த ப்ளவுஸ் இருக்குங்க. இதுவுமே ஒரு பாட் டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல பானை மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த ப்ளவுஸோட பேக் சைடு இப்படி தாங்க இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த ப்ளவுஸுங்க. இது வந்து சைஸ் வந்து 42 சைஸ் வரைக்கும் இருக்குங்க. உள்ளே வந்து ஒரு இன்ச்சு பிரித்து கூட விட்டுக்கலாம் உள்ள, அந்த அளவுக்கு இருக்குது. 42 சைஸ் உள்ளவங்க வியர் பண்ணுற மாதிரி இருக்குங்க அந்த ப்ளவுஸ். இந்த ஒரு பீஸ் மட்டும் அந்த சைஸில் வந்திருக்கு. இது ஒரு நேவி ப்ளூ கலரில் இருக்குங்க. பாட் டிசைன் வந்து கோல்டன் கலரில் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குங்க. இந்த ப்ளவுஸோட பேக் சைடு இப்படி தாங்க இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கலர் வந்து நேவி ப்ளூ. நேவி ப்ளூ கலரில் இந்த ப்ளவுஸ் இருக்குங்க. இது வந்து சில்க் மெட்டீரியல் செய்யப்பட்ட ப்ளவுஸுங்க. இதோட சைஸுமே 36 சைஸ்லேருந்து 42 சைஸ் வரைக்கும் உள்ளவங்க வியர் பண்ணிக்கலாங்க. சில்க் மெட்டீரியல் செய்யப்பட்டதுங்க. ப்ளவுஸ் ஆல்சோ செம்மையாக இருக்குங்க. ஹாஃப் ஸ்லீவ்ஸ் தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த ப்ளவுஸோட ஸ்லீவ்ஸ் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஹாஃப் ஸ்லீவ்ஸ் தாங்க உங்களுக்கு. இதோட ப்ரைஸுமே 550ங்க, 550 ரூபா தான். இந்த ப்ளவுஸோட பேக் சைடு இப்படி தாங்க இருக்கும். இந்த ப்ளவுஸோட பேக் சைடு இப்படி தாங்க இருக்கும். நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது இந்த ப்ளவுஸுங்க.
இப்போ பார்க்குற இந்த ப்ளவுஸ் வந்து ஒரு குந்தன் ஒர்க் உள்ள ப்ளவுஸுங்க. ரொம்பவே நல்லா இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குந்தன் ஒர்க் பண்ண ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. வீடியோவில் தெரியும் உங்களுக்கு. நெக்குக்கிட்டே இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. நெக்குக்கிட்டே இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி டிசைன் வந்திருக்குங்க. ஃப்ளார் டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஸ்லீவ்ஸ் கிட்ட வந்து நல்லாவே இருக்கு. ஸ்லீவ்ஸ் கிட்ட இந்த மாதிரி நல்லா ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த ப்ளவுஸோட ப்ரைஸ் வந்து 550, 550 ரூபா. ஸ்லீவ்ஸ் இப்படி தாங்க இருக்கும். இந்த ப்ளவுஸோட ஸ்லீவ்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ப்ளவுஸோட பேக் சைடு இப்படி இருக்குங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. ரொம்ப லோ பேக் கொடுக்காம கரெக்டாக கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பேக் சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், நல்லாயிருக்கு. இதோட ப்ரைஸ் 550. சைஸ் 36 சைஸ்லேருந்து 42 சைஸ் வரைக்கும் உள்ளவங்க வியர் பண்ணிக்கலாம். உள்ள கிளாத் அட்டாச் பண்ணிக்காங்க. நீங்கள் அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கிளாத் உங்களுக்கு வந்து லைனிங் கிளாத் ஆல்சோ அட்டாச் பண்ணி தான் தைச்சிருக்காங்க. இப்படி தான் இருக்கும் இந்த ப்ளவுஸ். நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது கட் ஒர்க் ப்ளவுஸுங்க. நேவி ப்ளூ கலரில் கட் ஒர்க் blouse design பண்ணி வந்திருக்கு. நல்லா இருக்குது பாருங்கள். இதோட பேக் சைடு இப்படி இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து 590, 590 ரூபா. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். இதோட சைஸ் வந்து 36 சைஸ்லேருந்து 44 சைஸ் வரைக்கும் உள்ளவங்க வேர் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்க்குறது இந்த டிசைனுங்க. இந்த டிசைனில் நேவி ப்ளூ கலரில் பார்க்குறோம். ஆல்ரெடி இதோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே சொல்லியாச்சு. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு டிசைன் மட்டும் பார்த்துக்கோங்க, இப்படி தான் இருக்கும். இது வந்து நேவி ப்ளூ கலரில் இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து 550, 550 ரூபா. நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது இந்த டிசைனில் நேவி ப்ளூ கலர் பார்க்குறோம். இதுவுமே சில்க் மெட்டீரியல் தாங்க உங்களுக்கு. பேக் சைடு இப்படி இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 550. சைஸ் 36 சைஸ்லேருந்து 42 சைஸ் வரைக்கும் உள்ளவங்க வியர் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்குறது இந்த டிசைனுங்க. இந்த டிசைனில் நேவி ப்ளூ கலரில் பார்க்குறோம். இது வந்து 44 வரைக்கும் போட்டுக்கலாங்க, வியர் பண்ணிக்கிறாங்க. இதோட பேக் சைடு இப்படி தாங்க இருக்கும். ஃபுல் ஸ்டோன் இருக்குங்க. இந்த ப்ளவுஸ் ஃபுல்லுமே ஸ்டோன் ஒர்க் தான். நல்லா ஹெவி ஒர்க் பண்ணது. இதோட ப்ரைஸ் வந்து 580ங்க. நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது இந்த டிசைனுங்க. இந்த டிசைனில் நேவி ப்ளூ கலரில் பார்க்குறோம். ரொம்பவே நல்லாயிருக்கு. Navy blue with golden colour காம்பினேஷனில் இந்த ப்ளவுஸ் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நிறைய டிசைன் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ப்ளவுஸ் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் 520ங்க. இதோட பேக் சைடு இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு not also attach பண்ணிக்காங்க. நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது இந்த ப்ளவுஸுங்க. இது வந்து ஒரு போட் நெக் ப்ளவுஸ் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வந்து ஒரு நெக்லஸ் மாடல் டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். நெக்கு கிட்ட இது வந்து ஒரு டாலர் ஷேப்பில் இருக்குது. இந்த டிசைன் வந்து ஒரு டாலர் ஷேப்பில் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க.
இந்த ப்ளவுஸோட ப்ரைஸ் வந்து 500 ருபீஸுங்க. இதோட சைஸ் வந்து 36, 38 சைஸ் உள்ளவங்க வியர் பண்ணிக்கலாம். நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி சைஸு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பேக் சைடு இப்படி தாங்க இருக்கும். இது வந்து இந்த லெஹங்காவுக்கு நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி ப்ளவுஸ் வியர் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது இந்த ப்ளவுஸுங்க. இது வந்து ஒரு அகல் விளக்கு ப்ளவுஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து நேவி ப்ளூக்கு கான்ட்ராஸ்டான பிங்க் கலரில் உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. Gold pink and orange colour காம்பினேஷனில் இந்த ப்ளவுஸ் வந்திருக்குங்க. ப்ளவுஸோட நெக் சைடுமே இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே ஃபுல்லாமே வந்து இது கோல்டன் ஜரி தாங்க. இதெல்லாம் வந்து ஜரி ஒர்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெவி ஒர்க் பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. இதுவுமே போட் நெக் ப்ளவுஸ் தாங்க. பேக் சைடு தான் பட்டன் இருக்கும். போட் நெக் ப்ளவுஸ்னாலே பேக் சைடு தாங்க பட்டன் இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 520, 520 ரூபாய். இதோட சைஸ் வந்து 36 சைஸ்லேருந்து 42 சைஸ் வரைக்கும் உள்ளவங்க வியர் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே வந்து கிளாத் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சம்டைம்ஸ் வந்து 44 சைஸ் உள்ளவங்களுக்கும் இது செட் ஆகுது. ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட சைஸை சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஸ்லீவ்ஸ் பாருங்கள், நல்லா லென்த்தியான ஸ்லீவாக தான் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் வந்து 36 சைஸ்லேருந்து 42, 44 சைஸ் வரைக்கும் உள்ளவங்க வியர் பண்ணிக்கலாங்க. இது ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு வந்து ஸ்டோனர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குங்க. இது வந்து ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங் ப்ளவுஸுங்க இது நம்மகிட்ட. இந்த ப்ளவுஸோட பேக் சைடு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க. பேக் சைடுமே வந்து ரொம்ப லோவாக இருக்காது. நல்லா வந்து உங்களுக்கு வந்து பேக் சைடும் வந்து ஃபுல் கவர் பண்ண மாதிரி தான் இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து 518, 580 ரூபாய். செகண்டாக பார்க்குறது இந்த ப்ளவுஸுங்க. இது வந்து ஒரு பிரைடல் ப்ளவுஸ் மாதிரி இருக்குங்க. நல்லாவே இருக்கும், நல்லா மூவ் ஆகும். இந்த ப்ளவுஸுமே எனக்கு வந்து நல்லா ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் ப்ளவுஸ் தாங்க. இதோட ஸ்லீவ்ஸில் வந்து இந்த மாதிரி செக்குடு மாதிரி கொடுத்து அதுலேயே வந்து உங்களுக்கு ஃபுல்லி ஸ்டோனர் கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ரொம்ப ஒரு நீட்டான ப்ளவுஸுங்க இது. உங்களுக்கு நெக்குக்கிட்டே இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயுமே வந்து உங்களுக்கு வந்து ஸ்டோனர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், தெரியும். இந்த ப்ளவுஸ்க்கு வந்து ஃப்ரண்ட் கொக்கு தாங்க வச்சுருக்காங்க. உள்ளே வந்து லைனிங் துணி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்லீவ்ஸ் ஆல்சோ வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் இருக்கும் ஸ்லீவ்ஸ், இப்படி தான் இருக்கும். நல்லா டிசைன் பண்ணியிருப்பாங்க. இந்த ப்ளவுஸோட பேக் சைடு இப்படி தாங்க இருக்கும்.
பேக் சைடு நெக்குக்கிட்டுமே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்கங்க. கீழே இந்த மாதிரி பெல்ட்டு கிட்ட பெல்ட் டிசைன், ஹிப்பு கிட்ட இந்த மாதிரி பெல்ட் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதில் பேர்லர் கார்ஸும் வச்சுருக்காங்க இந்த ப்ளவுஸில். ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறையா பேருக்கு இந்த ப்ளவுஸ் நிறையா பேர் லைக் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ளவுஸோட ப்ரைஸ் வந்து 550ங்க, 550 ரூபாங்க. தேர்ட் ஒன்னாக பார்க்குறது இது கட் ஒர்க் ப்ளவுஸுங்க. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஸ்லீவ்ஸில் உங்களுக்கு எந்த மாதிரி நெட் ஒர்க் கட் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸ்லீவ்ஸ்லேயும் இந்த மாதிரி நல்லாயிருக்கும். உங்களுக்கு நெக்கு கிட்ட இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் கொக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்காங்க. உள்ளே வந்து லைனிங் கிளாத் அட்டாச் பண்ணிக்காங்க. இதுவுமே 36 சைஸ்லேருந்து 44 சைஸ் வரைக்கும் உள்ளவங்க வியர் பண்ணிக்கலாங்க. ஸ்லீவ்ஸில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கட் ஒர்க் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குங்க. இந்த ப்ளவுஸோட பேக் சைடு இப்படி தாங்க இருக்கும். பேக் சைடு இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்பவே நீட்டாக நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் வந்து 590, 590 ரூபா. 36 சைஸில் இருந்து 44 சைஸ் வரைக்கும் உள்ளவங்க இது வியர் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டாக பார்க்க போகிறது இந்த டிசைனுங்க. இதில் ரெட் கலர் ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு வந்து ப்ளூ அண்ட் க்ரீன் கலரில் உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்ன சின்னதாக இந்த மாதிரி ட்ரீ ஷேப்பில் டிசைன் பண்ணியிருக்காங்க.
இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து இங்கே இருக்குது. இந்த மாதிரி கலர் ப்ளவுஸ் பீசஸ், அதாவது ஒரே கலரில் multi design, multiple variations and varieties இருக்கக்கூடிய டிசைன்ஸில் சேம் கலரில் நிறைய பீசஸ் இந்த மாதிரி செட் ஐட்டம்ஸும் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு செட் சாரீ எடுக்கிறீங்க, ஒரு ஃபங்க்ஷன் வியர், பார்ட்டி வியருக்கு, இல்லை வந்து குடும்பத்தோடு சேர்ந்து ஒரே கலரில் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி different style of bridal blouses வந்து அந்த சாரீ வியர் பண்ணும்போது ரொம்பவே ஆசமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏதாவது எடுக்கிறது அப்படின்னா நீங்கள் இங்கே வந்து தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எப்போயுமே அவைலபிலிட்டி இருக்கும். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு. நம்ம சாம்பிளுக்கு தான் ஐட்டம்ஸ் வந்து காமிச்சிருக்கோம். இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் வந்து இங்கே இருக்குது. நீங்கள் வந்து அவங்களோட ஷாப்பை டேரெக்டாக போய் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஐடியாஸ் அண்ட் செம்மையான கலெக்ஷன் பார்த்தா ஒரு திருப்தி இருக்கும். அண்ட் இவங்களோட யூடியூப் சேனலோட லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதில் வந்து ரெகுலர் அப்டேட்ஸ் போட்டுகிட்டே இருப்பாங்க. ப்ளவுஸாக இருக்கட்டும், சாரியாக இருக்கட்டும், குர்த்தீஸாக இருக்கட்டும், எல்லா ஐட்டம்ஸுமே வந்து சிங்கிள் பீஸ் கலெக்ஷன் அவைலபிலிட்டி இருக்க மாதிரி ரெகுலர் அப்டேட்ஸ் போட்டுகிட்டே இருப்பாங்க. அதை நீங்கள் வாட்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணுன்றதை அப்பப்போ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவங்களோட பார்ட் 1 வீடியோ Nargis Textileோட டிசைனர் ப்ளவுஸ் பீஸ் வீடியோவோட ப்ரீவியஸ் வீடியோவோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதையும் போய் பாருங்கள். அதில் இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிச்சிருக்கோம். அதுவும் வந்து எப்பயுமே அவைலபிலிட்டி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஸோ அந்த வீடியோவும் பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதில் இன்னும் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஆனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட crazy thamizhachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உடனே உடனே உங்களை வந்து ரீச் பண்ணும். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.